நெறஞ்சுதான் ஆள விடுமா பார் ஜகமா வர வர நீ என் பேர வாய திறந்து கூப்பிடுது இல்லை ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ள பண்ற நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டில கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்ளோ வருஷம் வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்ப்பா உன் புருஷன் பேர் என்ன கோடீஸ்வரன் அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு மணி சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாயை போட்டு மண்ணுல வச்சு தேச்சு விடு கமால் குய் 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 வாட் டான்சன் இடியட் போய் தம்பி நீங்க யாரு யோ எடுத்து வங்கியா எடுத்து வைய தம்பி நீங்க யாரு தம்பி புரியலையா போய் யோ எடுத்து வங்கியா நீ எல்லாம் தூர் தானே யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா கமால் யா குய்க்கியா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களே ஐயோ இது ஊர்ல இருக்கு இந்த கறி கடிக்குது இங்க வரங்க என்ன அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது நான் படிச்சவ ஜத்தில் வந்த பாரு நான் யார் என்று கேள்விக்கே காலம் பதில் சொல்லும் பெரிய கட்டமும் பரம்பரை காலம் பதில் சொல்ல மரியாதையா யார் சொல்றா மனிதன்

பால் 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 வந்த கழுதை வணக்கம் இது என்னடா அது கோலா எருமாட்டுக்கு சுண்ணா படிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் மாதிரி இருக்கு சார் கொஞ்சம் ஜாக்கிரதை பேசுங்க நான் ஒரு தேசியவாதி அதனால தான் ஊருக்குள்ள கொடிய கொடியா ஓ அந்த கொடியா கொடியாத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு என்னடா வேலை அங்க மிட்டாய் கொடுப்பாங்களே முட்டாயா சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா ஏதோ முத முதல்ல சூந்தரம் வாங்க நினைக்கி கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க வாங்கி தின்னிங்க ஓகே அதுக்கு அப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துட்டே இருக்காங்க நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கீங்க பாத்திக்கவே மாட்டீங்களா ஒரு ஜிலேபி மைசூர் பாக் ரேஞ்சுக்காவது நாட்டை வளத்துடுங்கப்பா நாங்க என்ன திங்க மாட்டேன்னு சொன்னோம் அவங்க கொடுத்தா தானே டேய் நம்ம பாட்ட முப்பாட்ட வெள்ளைக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடிய ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துட்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யாரு அறிவு கண்ணே நீங்க தரந்துட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துரு பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் தரக்கிறதுக்கு இப்போ இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசோன ரூ வந்துச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் ஐயா ஒண்ணே ஒண்ணு நீ செய்யலாம் சொல்லுங்கய்யா இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா நீ நாட்டுக்கு செய்யற நன்மை நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை நாட்டு ஜனங்களை புடிச்சிருந்த இந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க நான் மிட்டாய் வெட்டி வந்து பேசிக்கிறேன் டேய் அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டு கேத்துற கோடி விபூதி தான் கொடுப்பாங்க உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா சுந்தரிபால் சுந்தரிபால்

அது ர போதாயி பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் நீங்க இவ்வளவு நீரும் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசினியா இல்லை நீ பாடுன உன் குரலே குயில்மா இருந்தது குடு குடுசொம்ப கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் மோகம் காட்டும் முத்துமணி காட்டாதே மழையல் கைய காட்டாதே வெளியில் வாசி பாரமணி நான் ஊருக்கே பாலில் தண்ணியே கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துற பத்திரமா பிடிச்சிக்கோட்டர் தினமும் எனக்கு லெட்டர் கொடுக்குறீங்களே ஏங்க இது வெளியில வந்து பார்க்கறவங்களுக்கு உங்களுக்கு லெட்டர் உள்ள பிரிச்சு படிச்சாதான் என்னோட இதயம்னு தெரியும் எத்தனை இடம் என் இதயத்தை கொடுத்துருக்க இப்போ கொடுப்பேன் எப்போ கொடுப்பேன் இப்படி குடுத்துக்கிட்டே இருப்ப நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும் இந்த என்னுடைய இதயம் என்ன இதயத்தை ஊரு போட்டு கொடுக்குறானா

ரெண்டு பேர்ல யார் மச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வீசுற விஷய ஆமா வாங்க பின்னால டேய் அந்த பொண்ணு கிடப்பானு மனப்பால் குடிக்காதடா கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி பொன்ன மாதிரி பால் பிச்சற கை நாட்டுக்கு உத்தர குத்துவானு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கறியலி தான் பூச போறான் என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன் பொண்ணு எனக்கு தான் அப்ப அறுபதாக இல்லை என்ன பண்ணிக்கங்க டாய் பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல எனக்கு இங்க பாருங்க நான் படிப்புல வசந்தவன் எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா என்கிட்ட விளையாடாதீங்க நான் வீரத்துல புளி கொட்டையை எடுத்துதான் எடுக்காததுதா எடுத்ததுதா ஹ ஹ நான் அந்த புளிய சொல்லேன் பாய் புளிய சொன்னேன் நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளியை தான் சொன்னேன் நான் பெண்களே நாயா மதிக்கிறேன் நாங்க மட்டும் நான் நாயாவ மதிக்கிறோம் ஏதோ பேசுகிறதுக்காக ராய பேசிட்டு இருக்காத நேரத்தை கிடத்தாதான் நல்ல விவரமா பேசு எனக்குத்தான் அவ இல்லத்தரசி நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன் ஆய் நான் ஒருத்தவங்க இருக்கேங்கிறத மாறுன்றது மலை வளம் பேசிக்கிட்டீங்களா விழுந்துராநீங்க சோ உங்க ரெண்டு பேருல யாரு மாப்பிளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிகிட்ட ஒப்படைச்சிருக்கேன் அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை விடுறாளோ அவன்தான் மாப்பிளை மருமக சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விதைச்சென்ற வீச்செழுவா இப்ப முத முத பாசத்துக்காக தரை கிடங்கு இப்பாசம் வளர அந்த பவன மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்ற அது வரைக்கும் சத்தமே வரப்படாது மணி மணிமேகலை நிச்சயமா அந்த மாலை எனக்கு த டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்கிற பேர் மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கடத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வெச்சுக்க அக்கா ஒண்ணு வருது மேகல மணிமேகலை என்னடா வெக்கமா புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல இருக்காதுங்களா பின்னா என்ன ஆச்சு பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்தது கட்டாய் ஓ ஓம்மா அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாத கால விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாயே நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காத அம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி

என் மணிமேகலை கண்ணிருந்து கடுளவு கண்ணீர் வந்தால் சரி அது உன் தவிர அவ வாழ்க்கையில் வரப்பினார்

நல்லா பாருங்க அண்ணே அங்க பாருங்க தங்கச்சி மாப்ள பத்தாதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஒரு புள்ள ஒன்னு புரக்க போகுது அது என்ன ரேஞ்சில புரக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது புரக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊர காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்கடா ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேய அலைங்க தங்கச்சி வெயில் அடிக்காதமா கருத்துருவ